வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியானது 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்று தொடரையும் கைப்பற்றி அசத்தியுள்ளது. இந்திய அணியின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றிக்கான காரணம் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தான் என்று தொடர்நாயகன் விருது பெற்ற ரவிச்சந்திரன் அஸ்வின் கூறியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ரெ செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியானது T20 போல விளையாடி 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இதன் மூலம் 2-0 என்ற கணக்கில் முழுமையாக தொடரையும் கைப்பற்றி அசத்தியுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் இந்திய அணியானது 74% முதலிடத்தில் உள்ளது. இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கு தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மிகப்பெரிய காரணமாக இருந்தார். பேட்டிங்கில் சதம் அடித்த அவர் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு 11 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் தொடர் நாயகன் விருது பெற்ற ரவிச்சந்திரன் அஸ்வின் பேசுகையில், உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் என் அணியின் வெற்றிக்காக நான் பங்காற்றியதை நினைத்து பெருமை கொள்கின்றேன். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலை அடிப்படையாக கொண்டால் இந்த வெற்றி எங்களுக்கு மிகப்பெரியதாகும். இந்த ஆட்டமானது டிராவில் முடிவடைந்திருக்க வேண்டியது. ஆனால் எங்களுடைய வீரர்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டார்கள். முதல் இன்னிங்ஸில் வங்கதேசத்தை நாங்கள் சுருட்டிய பிறகு ரோஹித் சர்மா எங்களுடன் உத்வேகத்துடன் உரையாற்றினார். இதன் மூலம் வெற்றிக்காக விளையாட வேண்டும் என்ற உத்வேகம் எங்களுக்கு கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் முதல் பந்திலேயே சிக்சர் அடித்து மற்ற வீரர்கள் எப்படி விளையாட வேண்டும் என்று அவர் செயல்படுத்தி காட்டினார். இதேபோன்று பும்ரா, சிராஜ் மற்றும் ஆகாஷ்தீப் ஆகியோர் சிறப்பாக பந்து வீசினார்கள். ஜடேஜாவை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இது போன்ற ஒரு பவுலிங் அட்டாக்கில் நான் இடம்பெற்றிருப்பதை நினைத்து மகிழ்ச்சி கொள்கின்றேன். இது போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்கள் அணியில் இடம் பிடித்திருப்பதன் மூலம் சூழலுக்கு ஏற்ப நாங்கள் எப்படி தயாராகிக் கொள்வோம், மாற்றிக் கொள்வோம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரை நான் அதிகமாக கேரம் பால்களை அதிகமாக வீசி வருகின்றேன். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அதிகமாக நான் கேரம் பால்களை வீசியது கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் விக்கெட்களை வீழ்த்த வேண்டும் என்றால் பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்த வேண்டும். அதேபோல பந்து வீசும் விதமும் ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று ரவிச்சந்திரன் அஸ்வின் கூறியுள்ளார்.